அம்மா வீட்டில் இன்றைக்கி நம்மளது தான் சமையல். இது நான் ஷார்ட்ஸில் கூட சொல்லிட்டேன், பரவாயில்ல மறுபடியும் கேளுங்க, கொஞ்சம் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அம்மா வந்து காலையில் ஏஞ்சதும் டிஃபன் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு சமையல் கூட செஞ்சிடுறேன்னு சொன்னாங்க. ஆறு மணிக்கு சமைச்சு வச்சா நம்ம சாப்பிட்றது ஒரு மணிக்கோ ரெண்டு மணிக்கோ இருக்கும். அது வரைக்கும் அது ஜில்லுன்னு ஆகிடும். இந்த வெயில் காலத்தில் அது கொஞ்சம் பிசு பிசுன்னு வேற ஆகிடும். அதனால சரி நான் தான் இருக்கிறேன் இல்லை, நான் செஞ்சு எடுத்துகிட்டு வரேன், நீ போயிடுன்னு சொல்லிட்டு அம்மாவை தோட்டத்துக்கு அனுப்பியாச்சு. தோட்டத்தில் காய் பிக்கிறதுக்கே ஒரு மூணு பேர் எக்ஸ்ட்ராவே வராங்க. அவங்களுக்கும் எங்களுக்கும் எல்லாருக்குமே சேர்த்து சமையல் செஞ்சுட்டு கிளம்பலாம்னு சொல்லிட்டு சமையல் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சரி கொஞ்சம் லேட்டாகவே செஞ்சுட்டு போகலான்னு நினச்சேன். பட்டு ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டு நம்ம கூட கொஞ்சம் மாங்காய் தோட்டம் அப்படி இப்படி சுற்றி பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே செஞ்சிட்டேன். சாப்பாடு செஞ்சேன், அதுக்கப்புறம் பீர்க்கங்காய் பருப்பு செஞ்சேன். சைடிஷ் எதுவுமே வேணான்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஊறுகாய் இருக்குது, அதிலவே மேனேஜ் பண்ணிக்கலாம், வேண்டாம் இன்றைக்கி சிம்பிளாக போதும்னு சொல்லிட்டாங்க. சரி சமையல் செஞ்சு வச்சேன். அதுக்கப்புறம் தங்கச்சி ஃபோன் பண்ணாங்க. நான் லாஸ்ட்டு லாங் வீடியோவில் காமிச்சேன் இல்லையா, தங்கச்சி பசங்க ஒன் மந்த் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சரி ஃபோட்டோ ஷூட் எடுத்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தங்கச்சிங்க பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. சரி நம்ம சப்ஸ்கிரைபரில் கூட சில பேருக்கு யூஸ் ஆகும் இல்லையா, சின்ன பசங்க இருக்கிறவங்க கூட நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கலாம், மேபி அவங்களுக்கு யூஸ் ஆகலாமேன்னு சொல்லிட்டு நானும் இந்த வீடியோ எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுக்கிறேன். யூஸ் ஆகும் தான் நான் நினைக்கிறேன். இப்போ இதெல்லாம் ட்ரெண்டில் இருக்கு இல்லையா, first month, second month, third month இந்த மாதிரி மந்த்லி மந்த்லி பர்த்டேவே செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஃபோட்டோ ஷூட்டும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. சரி சில பேருக்கு இது கொஞ்சம் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி வீடியோ எடுத்திருக்கிறேன். யூஸ் ஆகுதா இல்லையான்ட்டு நீங்கள் தான் பார்க்குறவங்க நீங்கள் தான் சொல்லணும். யூஸ் ஆகும்னு நினச்சி தான் நான் இந்த வீடியோ காமிக்கிறேன். நாங்கள் ஃபோட்டோவில் பார்த்தது வந்து பாதாமில் பட்டர்ஃப்ளை ஷேப் வச்சுருந்தாங்க. பட் பாதாம் பசங்க சும்மா கை கால் ஆட்டினாவே ஷேப் எல்லாம் போயிடும்னு சொல்லிட்டு நாங்கள் தோரம் பருப்பில் கொஞ்சம் மோட்டாவாக போட்டால் ஃபோட்டோ லுக்கு கூட நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தோரம் பருப்பில் செஞ்சுன்னு இருக்கிறோம். நாங்கள் இந்த மாதிரி டிசைன் செஞ்சுன்னு இருக்கிறோம். தங்கச்சி வந்து ஷேப் பண்ணிட்டு போயிட்டா. அது பருப்பு அங்கே இங்கே கொஞ்சம் கலைச்சி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் ஈவனாக நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஃபைனல் லுக் வந்து இப்படி இருந்துச்சு. பட்டர்ஃப்ளை நாங்கள் முந்தா நாளே நாங்கள் கட் பண்ணி வச்சுருந்தோம். நைட்டே இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோம். ரெண்டு குட்டீஸ்க்குமே ஃபஸ்ட் மந்த் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதனால ரெண்டு பேருக்குமே ஒரே வாட்டி ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு ஒரே வாட்டி எடுக்கிறோம். பெரிய பொண்ணுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஆயிடுச்சு, ஃபஸ்ட் மந்த் ஆகி டுவெண்ட்டி டேஸ் ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட்டு. ஆனாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட் மந்த்துக்கே எடுத்துக்கலாம் சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் ஒரே முறை இந்த மாதிரி ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறோம். இது வந்து சின்ன சின்ன தங்கச்சி அவங்க பொண்ணு, இதுதான் கொஞ்சம் கை கால் ஆட்டினே இருக்கும், எல்லாம் நசுக்கி போட்டிடும் போல். ஃபஸ்ட்டு இந்த பொண்ணு தூங்க வச்சிட்டிங்களே, இன்னொரு பொண்ணு தூங்க வச்சிருந்தா சமத்தா உட்காந்து போயிடும் அப்படின்னு நினச்சோம். பட் இதுவே சமத்தாக இருந்துச்சு. கை கால் கூட ஆட்டாமல் நீட்டாக ஃபோட்டோ ஷூட் முடிச்சிட்டு அஞ்சே அஞ்சு நிமிஷத்தில் எல்லா ஃபோட்டோஸும் எடுத்துகிட்டு இந்த பொண்ணு தூக்கிட்டோம். அவ்வளோ சமத்தாக இருந்துச்சு. இதுதான் எப்பவுமே கை கால் ஆட்டினே இருக்கும், இப்போவே உல்ட்டா தூங்குறதுக்கு ரெடி ஆகிடும், அந்த மாதிரி இருக்கும். ஷேப் எல்லாம் போயிடும்னு நினச்சோம். பட் இந்த பொண்ணு கொஞ்சம் சமத்தாக இருந்துச்சு. இன்னொரு பொண்ணு ரொம்ப சமத்தாக இருக்கும், எப்போவுமே கை காலெல்லாம் ஆட்டாமல் நீட்டாக தூங்கினே இருக்கும் எப்போ பார்த்தாலும். பட் இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா தூங்க வச்ச உடனே எல்லா ஷேப்பும் மிக்ஸ் ஆயிடுச்சு, தலைக்கீழ போயிடுச்சு. அந்த பருப்பு எல்லாமே ஒரு ஆட்டம் அப்படி ஆட்டிச்சு பாரு, எல்லா ஷேப்பும் கலைஞ்சிச்சு. மறுபடியும் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தான் ஃபோட்டோ ஷூட் எடுத்தோம். பாருங்கள், ஒரு இடத்துல இருக்கான்ட்டி இந்த சின்ன பசங்களுக்கு ஃபோட்டோ ஷூட் எடுக்கணுன்னா இதுதான் கொஞ்சம் கஷ்டம். எடுத்து வச்சோன்னா நல்லாயிருக்கும், எப்பவுமே பார்த்துன்னு இருக்கலாம். இது ஃபஸ்ட் மந்தில் எப்படி இருந்துச்சு பாரு, செகண்ட் மந்தில் எப்படி இருந்துச்சு பாரு, இப்படி பார்த்து ரசிக்கலாம். அவங்க பெருசாயிட்ட பிறகு கூட நம்ம காமிக்கலாம். கொஞ்சம் ரொம்ப நேரமே ஆட்டம் காமிச்சிச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஷேப் எல்லாம் கரெக்டாக வச்சு பாருங்கள், காற்றுக்கு ஒன்று போய் எந்த மாதிரி பறக்குதோ பட்டர்ஃப்ளை மாதிரி எல்லாமே பறந்து போச்சு. மறுபடியும் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி ஃபோட்டோ எடுத்தோம். இந்த மாதிரி சிம்பிளாக நீங்களும் வீட்டில் இருக்கிற பொருள் யூஸ் பண்ணியே நீங்களும் ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாம் இல்லையா, சின்ன குழந்தையா இருந்தால் உங்கள் வீட்டில். அதுக்காக இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், மேபி உங்களுக்கும் யூஸ் ஆகலாம். அந்த மாதிரி நினச்சி தான் நான் இந்த வீடியோ காமிச்சிருக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் கூட நான் சின்ன பொண்ணுங்களுக்கு பொட்டு வைப்பாங்க இல்லையா பசங்களுக்கு, அந்த வீடியோ போடலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே பொட்டு வைப்பாங்க இல்லையா, அது எப்படி வீட்டிலவே ரெடி பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அதுவும் வீடியோ எடுத்து வச்சிருக்கிறேன். பட் நீங்கள் சொன்னால் நான் வீடியோ போடுவேன். அதுக்கப்புறம் சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சுட்டேன் இல்லையா, தோட்டத்துக்கே போயாச்சு. மாங்காய் தோட்டம், நீங்கள் பார்க்குற தோட்டம் எல்லாம் எங்களது தான் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த ஒன் இயருக்கு மட்டும்தான் எங்களது. இது ஒன் இயர் டூ இயர் அப்படி லீஸ் கணக்காக எடுத்துப்பாங்க. இந்த இயருக்கு இவ்வளோ, டூ இயர்ஸ்க்கான இவ்வளோ, த்ரீ இயர்ஸ்க்கான இவ்வளோன்ட்டு எடுத்துப்பாங்க. மாங்காய் பிச்சை பிறகு நம்மளது கிடையாது இந்த தோட்டம், வேற ஒருத்தருக்கு லீஸுக்கு கொடுத்துடுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த வாட்டி ரொம்ப கம்மி மாங்காய் இருக்கிறதே. ஒரு ஒரு செடி கீழே அவ்வளோ குப்பை குப்பையாக இருக்கும் எப்பவுமே. பட் இந்த வாட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது, ரேட்டு கூட ரொம்ப கம்மியாக இருக்குது. சரி, அவங்க கேட்டாங்க மாங்காய் பிச்சு கொடுத்துட்டுங்கன்னா கொஞ்சம் போட்டிடலாம் சொல்லிட்டு. அதனால அம்மா வந்து காலங்காத்தாலவே ஒரு நாலு ஆளுங்களை கூட்டிக்கிட்டு மாங்காய் தோட்டத்துக்கு போயாச்சு மாங்காய் பிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் தம்பி, நான், சித்தி பையன் இவங்க எல்லாம் வந்தோம். சரி, பசங்களுக்கு கூட ஆசை ரொம்ப நாளாக மாங்காய் தோட்டம் பார்க்கணும், அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு சரி நம்ம கூட போயிட்டு வரலாம். ரொம்ப வருஷமே ஆயிடுச்சு, நான் எப்போவோ சின்ன குழந்தையா இருக்கிறப்போ போகிறது. நான் சின்ன குழந்தையா இருக்கிறப்பத்துலேருந்து இதே மாதிரி மாங்காய் தோட்டம் வாங்குவோம், தேங்காய் தோட்டம் வாங்குவோம். ஆனால் இயர்லி ஒன்ஸ் தான் இந்த மாதிரி வாங்கிக்கிறது.
லீஸுக்கு வாங்கிக்கிறது, எல்லா காய் பிச்சை பிறக்கி விட்டுட்டு வர்றது, அந்த மாதிரி தான் இருக்கும். சின்ன வயசில் அடிக்கடிக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருந்தேன். பட் கொஞ்சம் பெருசான பிறகு காலேஜு படிப்பு, அதுக்கப்புறம் கல்யாணம், இந்த மாதிரி ஆன பிறகு மாங்காய் தோட்டம் பக்கம் போனதே கிடையாது. அதுக்கப்புறம் இப்போ தான் போகிறேன், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறேன். மாங்காய் தோட்டத்துக்கு போகிறதுக்காகவே நான் சமையல் செய்கிறேன்னு சொல்லிட்டு நானே சமையல் செய்கிறதுக்கே ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு ஒரு வாட்டி மாங்காய் செடி இப்படி மேலே பார்த்தோன்னா வெறும் மாங்காய் தான் இருக்கும். பட் இப்போ வெறும் இலை மட்டும்தான் இருக்குது. இந்த வாட்டி ரொம்ப கம்மி, பயமாக இருக்குது என்னதான் வருமோ என்னவோ அன்ட்டு. அதுக்கு தான் ஜாஸ்தி வாங்காதீங்க போதும்ன்ட்டு சொல்லினே இருப்பேன். தம்பிக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு தான், அப்பா மாதிரி கொஞ்சம் அவனும் கஷ்டப்படணும், மாங்காய் தோட்டத்தில் வாங்கினோன்னா கொஞ்சம் ஏதாச்சும் யூஸ் ஆகும் அப்படின்ட்டு மாங்காய் தோட்டத்து மேலேயும் விவசாயத்து மேலேயும் எல்லாத்துக்குமே இன்ட்ரெஸ்ட் இருக்குது சின்னவனுக்கு. எனக்கு என் பெரிய தம்பிக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது இந்த வேலையெல்லாம். ஆனால் போய் என்ஜாய் பண்ணுவோம். இந்த வேலையெல்லாம் செய்யணுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான் எங்களுக்கு. ஆனால் சின்ன தம்பிக்கு வந்து அப்பா மாதிரி எல்லாமே கஷ்டப்பட்டதாக வரும், அதனால நாங்களும் வாங்கி நானும் கஷ்டப்படுவேன்ட்டு அவனும் கூட கஷ்டப்பட்டுனே இருப்பான். அங்கே ஒரு கிணறு இருந்துச்சு, சரி உங்களை காமிக்கலாம் சொல்லிட்டு அது கூட வீடியோ பிடிச்சிட்டு வந்தாச்சு. ரொம்ப கம்மியாக இருந்துச்சு தண்ணி, வெயிலுக்கு கண்ணு சுற்றி விழுந்துடுவானோன்னு பயமாக இருந்துச்சு. ரொம்ப பெருசு இல்லையா கிணறு, நல்லாயிருக்கு. அது உள்ள என்னவோ சத்திட்டு இருக்குது. சரி அது பார்த்துட்டு நம்ம ஒரு மாங்காய் கட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இதுக்கு உப்பு காரம் நல்லா தடவி சாப்பிட்டா நல்லா இருந்திருக்கும். அப்படியே சாப்பிட்டதுனால லைட்டாக புளிப்பு இருந்துச்சு. மாங்காய் தோட்டத்துக்கு போயிட்டு மாங்காய் சாப்பிடாம வந்தால் எப்படி? அதனால தான் ஒரு மாங்காய் பாதியாச்சு சாப்பிட்டேன். அப்போல்லாம் மாங்காவே சாப்பிட்டுட்டு மதியம் சாப்பாடு கூட சாப்பிடாம வந்துடுவோம். பட் இப்போ ஒரு பாதி மாங்காய் சாப்பிட்றதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி ஆகிட்டு இருக்குது நம்ம உடம்பு. கஷ்டப்படுறவங்களுக்கு எப்பவுமே நல்லாயிருக்கும். நம்ம மாதிரி சோம்பேறியாக இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே சோம்பேறியாக தான் ஆகிடும். எதுவுமே சாப்பிடக்கூட முடியாது ஜாஸ்தி. அவங்க எல்லாம் வேலை செஞ்சுன்னு இருக்கிறாங்க, நான் மட்டும் உட்காந்து மாங்காய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப நேரம் உட்கார்றதுக்கு பிடிக்கல. அவங்க எல்லாம் கஷ்டப்படுறப்போ நம்ம மட்டும் சும்மா உட்காந்து இருக்கிறோமே அந்த மாதிரி இருந்துச்சு. அவங்க மாங்காய் எல்லாம் பிக்கிறாங்க இல்லை, இதெல்லாம் ரொம்ப வெயிலில் இருக்குன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நிழல்ல போட்டிட்டு அதுக்கப்புறம் கோணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்லான்ட்டு வந்துட்டோம். நான் ஒரு நாலஞ்சு செடிக்கிட்ட தான் எடுத்து கோணியில் போட்டுட்டு சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். என்னை யாருமே வீடியோ எடுக்க மாட்டேன்றாங்க, அவங்கள மட்டும் நான் எடுத்தேன். சாப்பாடுக்கு உட்காந்துட்டோம். நான் செஞ்சுட்டு போன சாப்பாடு குழம்பு ஊற்றி சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறம் ரொம்ப வெயிலாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாம் ஜூஸ் வாங்கிட்டு வந்தா தம்பி. அந்த ஜூஸ் நம்மளும் பாதி குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஆனால் ரொம்ப வெயில்டா சாமி. எங்கே அந்த ஜூஸ் வந்து ரோட்டில் வந்து தோட்டத்துக்கு வரதுக்குள்ளே கூலிங் ஃபுல்லாக போச்சு. வெறும் சுகர் தண்ணி குடித்த மாதிரி தான் இருந்துச்சு, கூலிங்கே இல்லாமல் குடித்தோம். அந்த அளவுக்கு வெயில் இருக்குது. ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தால் ரோட்டில் வந்து வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே மெல்ட் ஆகிடுது. என்னடா வெயில் இதுன்ற மாதிரி இருந்துச்சு.
அதுக்கப்புறம் ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிவிட்டு வீடுக்கு கிளம்பிட்டோம். அதுக்கே எனக்கு வந்து தூங்கின பாரு, அஞ்சரை மணிக்கு எழுஞ்சிக்கினேன். ஒரு ரெண்டு மணிக்கு வந்து தூங்கினா அஞ்சரை மணிக்கு எழுஞ்சிக்கினேன். வெயில் அப்படி இருக்கு இல்லையா, நம்மளுக்கு பழக்கம் இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதே டெய்லி போயிட்டு இருந்தால் நல்லா தான் இருந்திருக்கும் போல். பட் நான் எப்பயோ ஒரு வாட்டி போகிறதுனால எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. சரி, வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லையே, கண்டிப்பாக சொல்லிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.